Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். ஸோ இன்னைக்கு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா MG Comet EV vehicle தான் இருக்குது. எஸ், இது 2023ல வந்து லான்ச் ஆன வெஹிக்கிள் தான். பட் இப்போ 2025க்கு வந்து சில டாப் ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்டேட்ஸ்ன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நீங்கள் இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஸ் யூஷுவல் வந்து இந்த LED ஹெட்லாம்ப்ஸு, LED DRL கொடுத்துருக்காங்க, இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ரொம்ப சிம்பிளான அழகாக இருக்குது. இந்த வைப்பர்ஸ் வந்து காமனான வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அவுட்டர் லுக்கில் எந்த ஒரு சேஞ்சஸுமே அவங்க கொண்டு வரல. நமக்கு வெளியில என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த சைட் மிரர்ஸ் எடுத்துக்கலாம். இந்த சைட் மிரர்ஸ் வந்து ஆட்டோ ஃபோல்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மேனுவலாக க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ண முடியும். பட் இப்போ வந்திருக்க 2025 அப்டேட்ல பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆட்டோ ஃபோல்ட் அதுவாகவே க்ளோஸ் ஆகும், அதுவாகவே ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரியர் வியூவில் வந்து கேமரா கொடுத்துருக்காங்க, அதை ரிவர்ஸ் எடுக்கும்போது பார்க்கறதுக்கு. எக்ஸ்டீரியரில் பார்த்தோன்னா இந்த ரெண்டு அப்டேட் தான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சைடில் பார்த்தோன்னா நமக்கு இங்கே வந்து ஹோல்டர்ஸ் தராங்க டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ நல்லா இருக்கு கம்ஃபர்ட்டாக. டோருமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 70% ஆங்கிள், 70 டிகிரி ஆங்கிளில் வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கம்ஃபர்ட்டாக வந்து ரெண்டு பேர் ஏறி இறங்கலாம். ரியரில் ஏறுறவங்க கூட கம்ஃபர்ட்டாக ஏறலாம், சீட்டை வந்து முன்னாடி நவுத்திட்டு. ஸோ நம்ம இப்போ அப்படியே வந்து ரியர் வியூ பார்ப்போம். ரியர் வியூவில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து அந்த டிஆர்எல் கொடுத்துருக்காங்க ரெட்டில். அது மட்டும் இல்லாமல் அந்த டேஞ்சர் லைட்ஸாக இருக்கட்டும், இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், அப்படியே ஒன் பை ஒன் அந்த மிக்சடு ஷேப்பில் இருக்குது. அது பார்க்கவே வந்து நல்லா இருக்கு. அண்ட் ரிவர்ஸ் எடுக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எல்இடி ஒயிட் லைட் வருது இல்லையா, அதுவுமே வந்து பயங்கர பிரைட்னஸோட இருக்கு நல்லா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இன்சைட் அப்படின்ற ஒரு பேட்ச் தராங்க. அண்ட் இங்கே எம்ஜியோடைய லோகோ காமெட் அப்படின்ற இந்த மாடல் நேமை மென்ஷன் பண்ணிடுறாங்க. இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னால இங்கே ஒரு ஈவின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர் வியூ ஓவராலாக பார்க்க செம்மையாகவே இருக்குது. அண்ட் அப்படியே வந்து நம்ம மெயினாக பார்த்துருவோம், நம்ம வந்து பூட் ஸ்பேஸ் பார்த்தாகணும் இல்லையா. இதில் வந்து பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஸ்பேஸே இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி என்னன்னா நமக்கு இங்கே ரியர் சீட்ஸ் இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டா நமக்கு டோட்டலாக வந்து 308 லிட்டர்ஸ் வந்து இருக்குது பூட் ஸ்பேஸு. ஸோ ஏதாவது நம்ம லக்கேஜ் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம்னா வச்சிக்க முடியும். பட் அதுவே வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக 4 பேர்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்போ நம்ம வந்து கம்பல்சரி இந்த சீட்ஸ்லாம் நமக்கு ஏற்றி வச்சுட்டு தான் போய் ஆகணும். அப்போ தான் பின்னாடி ரியரில் வந்து 2 பேர் உட்கார முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம உட்காந்தோம்னா நமக்கு பூட்டில் ஸ்பேஸே கிடையாது, எதுவும் பெருசாக வச்சுக்க முடியாது. சின்னதாக தான் ஒரு கேப் இருக்குது, ஆனால் பெருசாக எதுவும் லக்கேஜஸ் வச்சுட்டு போக முடியாது.
ஸோ நம்ம அப்படியே வந்து உள்ளே பார்த்தோம்னா அதாவது சூப்பராகவே இருக்குது. அதாவது டியூவல் டோனில் வந்து இன்டீரியர் டிசைன் வந்து பார்க்க நல்லா இருக்குது. அண்ட் மெயினாக இந்த வாட்டி வந்து 2025ல கொடுத்த இன்னொரு இதுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் எக்ஸ்டீரியரில் ரெண்டே ரெண்டு அப்டேட் தான். பட் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 to 6 updates வந்து கொடுத்துருக்காங்க ஃபீச்சர்ஸில். அதில் மெயினாக ஒன்று பார்த்தோம்னா நமக்கு இங்கே சீட்ஸ் வந்து லெதர் சீட்ஸ் தராங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூவல் டோனில் அந்த ஒரு ஸ்போர்ட்டி சீட் லுக்லேயே அந்த லெதரேட்டில் எம்ஜின்றது மென்ஷன் பண்ணது வந்து சூப்பராகவே இருக்குது. அண்ட் அதுவுமே ரொம்ப லைக் ஒரு குஷன் டைப்பில் தான் வந்து சூப்பராக இருக்குது. சீட்ஸ் நல்லா இருக்குது. சீட்ஸ் பார்த்தீங்கன்னா மேனுவலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்டபிள் வரல, இந்த வாட்டி அப்டேட் பண்ணல அதை. ஸோ மேனுவலி அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தோம்னா நமக்கு மெயினாக சொல்ல வேண்டியது இந்த 10.25 இன்ச்சஸ் வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து சீரியஸாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. அண்ட் அதுலேயுமே டியூவல் ஸ்பிளிட்டடு இங்கே டிஜிட்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்லீக்கி டிசைனில் ஸ்லிம்மாக அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதில் வந்து ஐஸ்மார்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஐஸ்மார்ட் டெக்னாலஜி மூலமாக நமக்கு அந்த எம்ஜிலேருந்து வருது. ஸோ அது மூலமாக என்னன்னா நீங்கள் வாய்ஸ் கமாண்ட் மூலமாகவே வந்து இதை ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த காரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் மூலமாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். லைக் வண்டி லாக் பண்ணுறது, அன்லாக் பண்ணுறது, இப்போ கரண்ட்டாக எங்கே இருக்குது அப்படின்ற மொத்த டீட்டெயில்ஸுமே வந்து அந்த மொபைலில் வரக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜியுமே இதில் இருக்குது. ஸோ நம்ம இன்டீரியர்னு பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு இன்டீரியர் செட்டப்புன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த குரோம் பிளேட்டடு ஏசி வென்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஒரு பார்டர் லைன் மாதிரி குரோம் பிளேட்ல கொடுத்து அதில் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து 2 ஏர் பேக்ஸ் தராங்க. பட் ரியருக்கு ஏர் பேக்ஸ் கிடையாது. இந்த ஏர் பேக்ஸோட சேர்த்து லெவல் 1 ஆடஸ் ஃபீச்சர் நமக்கு தராங்க. ஸோ அது ஆல்ரெடி நமக்கு லெவல் 1 ஆடஸ் ஃபீச்சர் இருக்கு. பட் ஆனால் இப்போ 2025 அப்டேட் என்னன்னா அதை கொஞ்சம் இன்னும் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்களாம். அதாவது ப்ரீவியஸாக வந்து அதே லேன் அசிஸ்ட்டு, அப்புறம் எமர்ஜென்சி பிரேக்கிங் சிஸ்டம் இதெல்லாமே இதுலேயும் இருக்குது. பட் வந்து வென் நம்ம அந்த வண்டியோட பழைய வெர்ஷனோட கம்பேர் பண்ணோம்னா இதில் வந்து கொஞ்சம் நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம் அதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்ல இன்னொரு ஒரு ஃபீச்சர் என்னன்னா நம்ம வந்து இதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். தீம்ஸ் எல்லாமே, விட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஏத்தாப்புல கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். பிஃபோர் வந்து அந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ இந்த வாட்டி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி. அண்ட் நேவிகேஷனுமே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய டிஜிட்டல் கிளஸ்டர்லேயே வரும். அண்ட் இதில் கூட அனிமேஷன் வந்து சூப்பராகவே இருக்கு. அதாவது இப்போ நம்ம டோர்ஸ்லாம் அப்படி ஓப்பன் பண்ணுறோம்னா நமக்கு அங்கே டோர் ஓப்பன் ஆகுது, ஒரு 3D டிசைன்னு சொல்லலாம், அது சூப்பராகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதில் பேட்டரி வந்து சார்ஜ் இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து எவ்வளோ வோல்ட் எடுக்குது, எவ்வளோ ஆம்ப் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஹாஸ்பிட்டல்லாம் ஹார்ட் பீட் ஒரு வேவ் லென்த் மாதிரி காட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்கு. அது வண்டி ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது சூப்பராகவே இருக்கு அது. அண்ட் மெயினாக இந்த வெஹிக்கிளில் இப்போ கொடுத்துருக்க இன்னொரு அப்டேட்டு, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஸ்பீக்கர் தான் இருக்கும், அதாவது சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணால் கேட்கறதுக்கு. பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 2025 அப்டேட்டில் 4 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக 2 ஸ்பீக்கர் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க.
ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரோலர் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவ், பார்க்கிங், நியூட்ரல்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டுமே பவர் விண்டோஸ்னால அதுவும் பெஸ்ட்டு. ஜஸ்ட் ஒன் கிளிக் கொடுத்தா போதும், ரெண்டு பக்கமும் இறங்கிடும். ஸோ கைஸ், ரியரில் பார்த்தீங்கன்னா சீரியஸாக என்னால் நம்பவே முடியல. பயங்கரமாக லெக் ஸ்பேஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஃபுல்லாக புல் ஓவர் பண்ணியிருக்கேன். அதாவது டிரைவர் சீட்டை வந்து எந்த அளவுக்கு பின்னாடி தள்ள முடியுமோ தள்ளி வச்சுட்டேன். சீரியஸாக இன்னுமே எனக்கு இவ்வளோ கேப் இருக்குது பாருங்க. நான் வந்து 5.6 இருப்பேன் ஹைட்டு. ஸோ எனக்கு வந்து லெக் ஸ்பேஸ் வந்து தாராளமாக நிறையவே இருக்குது. அண்ட் ஹெட்ரூம் ஸ்பேஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க ஒரு ஜான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இது போக நம்ம ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஏர் பேக்ஸ் எதுவும் கொடுக்கல, அண்ட் ஸ்பீக்கர்ஸுமே எதுவுமே வரல. பட் சீட் பெல்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து நான் வண்டி வெளிலேருந்து பார்க்க தாங்க சின்னதாக இருக்குது. பட் உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர கம்ஃபர்ட் தான் சொல்லலாம் பின்னாடி. ஆனால் இது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஒரு சிட்டி கம்ஃபர்ட் வெஹிக்கிள் தான் நம்ம சொல்லலாம். இந்த வெஹிக்கிளை வந்து நம்ம லாங் டிரைவ்லாம் போனோம்னா கண்டிப்பாக முடியாது, கஷ்டம்தான். ஏன்னா ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக சாஞ்சிக்கிட்டு சோஃபா மாதிரிலாம் சாஞ்சிட்டு உட்காரல, ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு நார்மலாக உட்காந்துருக்கேன். ஓகேங்களா, ரொம்ப கம்ஃபர்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த எல் ஷேப்ல நம்ம உட்காந்தது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஸ்டூலில் உட்காந்துருக்கேன், அந்த ஒரு கம்ஃபர்ட்டில் தான் இருக்கேன். ஸோ நம்ம சிட்டிக்குள்ளே எங்கே போனாலுமே இது ஓகே தான், இது ஒரு கம்ஃபர்டபுள் ரைடாக தான் அமையும். பட் நீங்கள் லாங் டிரைவ்லாம் போகிறீங்கன்னா கம்பல்சரி வந்து கம்ஃபர்ட் கிடைக்காது இதில். ஸோ இந்த வெஹிக்கிளுமே வந்து நமக்கு லாங் டிரைவுக்கெலாம் வந்து கொஞ்சம் செட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வண்டியோட வெயிட் பார்த்தோம்னா நமக்கு வந்து 1000 kg கூட கிடையாதுங்க. ஜஸ்ட் 970 kgs தான் இருக்கு இதோடைய வெயிட்டு. அண்ட் முக்கியமாக நம்ம கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தே ஆகணும். ஜஸ்ட் 165 mm தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு. ஸோ என்னை கேட்டால் இந்த ஒரு காம்பேக்டான வெஹிக்கிள் வந்து சூப்பர் தான் சொல்லலாம். அதையும் இது ஒரு ரொம்ப சுப்பீரியர் காம்பேக்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால, அதாவது சின்னதாக இருக்கிறனால நம்ம சிட்டியில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் ஏற்றி இறக்கும் போது அந்த ஒரு பம்பினஸ் ஃபீல் இருக்க தான் செய்யும். ஏன்னா இது ஒரு ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப சின்ன வெஹிக்கிள்ன்றனால அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒன்ஸு அவைலபிள் இருந்ததுன்னா, நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஷோரூமில் போய் விசிட் பண்ணி டெஸ்ட் டிரைவ் எடுத்து நீங்கள் ஓட்டும் போது உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஸோ இந்த வண்டியில் பார்த்தோன்னா நமக்கு வந்து 5 வேரியண்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ், எக்ஸைட்டு, எக்ஸைட் FC, அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ், எக்ஸிக்யூட்டிவ் FC அப்படின்னு சொல்லிட்டு 5 வேரியன்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆறாவதாக பிளாக் ஸ்டாம் எடிஷன் சொல்லிட்டு அடிஷ்னலாக இன்னொரு எடிஷனும் இருக்குது. ஆனால் அது லிமிடெட் எடிஷன் தான். ஸோ இப்போதைக்கு இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி எல்லா ஷோரூமுமே வந்து அவைலபிள் இருக்குது. அதாவது ரெடி டு பர்ச்சேஸ்ன்ற மாதிரி தான். நீங்கள் இன்றைக்கே போய் பேமெண்ட் பண்ணி இன்றைக்கே வண்டி டெலிவரி கொண்டு போகலாம், அந்த மாதிரி தான் அவைலபிளில் இருக்குது. இது வந்து 17.3 கிலோவாட் ஹவர் லித்தியம் அயான் பேட்டரியில் தான் இருக்குது, ரன் ஆகுது இந்த வண்டி. ஸோ இதோடைய ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா நமக்கு 230 கிலோமீட்டர்ஸ் வந்து ரேஞ்ச் கொடுக்குதாம். அதே மாதிரி அது ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி சார்ஜர் மூலம் 7 ஹவர்ஸ் எடுத்துக்குது. அதுவே டிசி சார்ஜர், அதாவது எம்ஜி ஷோரூம்லையோ இல்லை வெளியில் எங்கேயாவது சார்ஜிங் ஆப்ஷன் இருக்கும்போது அங்கே போய் டிசி சார்ஜர் மூலமாக நம்ம சார்ஜ் பண்ணோம்னா ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வண்டி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு வெஹிக்கிளோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.